வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் விக்னேஷ். இந்த வீடியோவை 18 வயசு கீழே இருந்தா தயவு செய்து பார்க்காதீங்க, ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுங்க. நமக்கு எல்லாருக்குமே தெரியும், கொல்கத்தால இருக்கக்கூடிய ஒரு டாக்டர் கேங் ரேப் பண்ணி அந்த பொண்ணை கொன்னுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதை மட்டும் நடக்கல, நம்ம இந்தியாவில் 3 வயசு குழந்தையிலிருந்து 80 வயசு கிழவி வரைக்கும் ரேப் கேசஸ் டெய்லி நம்ம போலீஸ் ஸ்டேஷன்ல ரிப்போர்ட் ஆகிட்டு தான் இருக்கு. சொல்லப்போனா கடைசி 2 நாள்ல நம்ம இந்தியாவில் எத்தனை ரேப் கேசஸ் போலீஸ் ஸ்டேஷன்ல ரிப்போர்ட் ஆயிருக்கு அப்படின்றத பார்ப்போம். உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய மொரதாபாத் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரைவேட் ஹாஸ்பிட்டல் இருக்கு. அந்த பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ல 20 வயசுடைய ஒரு பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா அங்க வந்து நர்ஸா வந்து வேலை செய்யுது. இந்த நர்ஸா இருக்கக்கூடிய பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா வழக்கம் போல வந்து பார்த்தீங்கன்னா நைட் ஷிஃப்ட் வந்து கிளம்பி போறாங்க. ஆனா அங்க இருக்கக்கூடிய டாக்டர் என்ன பண்றாங்கன்னா நைட் ஷிஃப்ட் பார்க்கக்கூடிய அந்த நர்ஸை வந்து பாத்தீங்கன்னா ரேப் பண்ணிட்டாரு. இதை வந்து பாத்தீங்கன்னா போலீஸ் விசாரிச்சதுல அங்க இருக்கக்கூடிய வார்டு பாய், அங்க இருக்கக்கூடிய ஒரு நர்ஸ் வந்து இந்த பொண்ணு வந்து ரேப் பண்ண வந்து உடந்தையா இருக்காங்க அப்படின்னு சொல்லி போலீஸ் விசாரிச்சதுல தெரியுது. இது வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவில் நடந்த ஃபர்ஸ்ட் இன்சிடென்ட். அடுத்து உத்தரகாண்ட்ல இருக்கக்கூடிய டேராடூன் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 16 வயசுடைய ஒரு பொண்ணு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பஸ்ல வந்து ஏறி டிக்கெட் எடுத்திருக்கு. அது வந்து பாத்தீங்கன்னா கவர்மெண்ட் பஸ். அந்த பஸ் வந்து பாத்தீங்கன்னா டேராடூன் போய் ரீச் ஆயிடுச்சு. ஆனா அந்த பஸ்ல இருந்த டிரைவர், கண்டக்டர், டிக்கெட் கவுண்டர்ல இருக்கக்கூடிய கேஷியர், இந்த 3 பேரும் சேர்ந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா அந்த 16 வயசுடைய ஒரு பொண்ணு வந்து பாத்தீங்கன்னா ரேப் பண்ணிருக்காங்க. அதுவும் அந்த இன்சிடென்ட் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா 3 பேரோட போகல, அங்க வேலை செய்யக்கூடிய கான்ட்ராக்டா வேலை செய்யும் பாத்தீங்கன்னா டிரைவர், அவங்க 2 பேரும் சேர்ந்து அந்த பொண்ணு வந்து பாத்தீங்கன்னா மொத்தம் 5 பேர்கிட்ட அந்த 16 வயசுடைய ஒரு பொண்ணு வந்து பாத்தீங்கன்னா ரேப் பண்ணிருக்காங்க. அது வந்து கவர்மெண்ட் பஸ்ல, உத்தரகாண்ட்ல இருக்கக்கூடிய ஒரு கவர்மெண்ட் பஸ்ல அந்த பஸ்ஸையும் வந்து பாத்தீங்கன்னா போலீஸ் வந்து சீஸ் பண்ணிட்டாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாவது இன்சிடென்ட் நம்ம இந்தியாவில் நடந்தது. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா கர்நாடகாவில் இருக்கக்கூடிய பெங்களூரு அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல 21 வயசுடைய ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு வந்து பாத்தீங்கன்னா காலேஜ் படிக்குது. கோரமங்கலா அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல அவங்க ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து பார்ட்டி முடிச்சுட்டு மிட் நைட்ல வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தன் பைக்ல வந்து வரான். அவங்ககிட்ட வந்து லிஃப்ட் கேட்டு என்ன வந்து வீட்டில் வந்து ட்ராப் பண்றேன் அப்படின்னு சொல்லி லிஃப்ட் கேட்டு வந்து போயிருக்கு. அந்த பையன் என்ன பண்றான் அப்படின்னு பார்த்தோன்னா லிஃப்ட் கேட்டவொடனே அவன் கூட்டிட்டு போயிட்டு ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்துக்கு கூட்டிட்டு போயிட்டு அந்த பொண்ணு வந்து தப்பான முறையில இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போயிருக்கான். அந்த பொண்ணு அதை சுதாரிச்சுட்டு என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா மொபைல் இருக்கக்கூடிய SOS on பண்ணி ஃப்ரெண்ட்ஸ்க்கு, ஃபேமிலிக்கு, போலீஸ் ஸ்டேஷனுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்கு. போலீஸ் எல்லாரும் அந்த இன்சிடென்ட் நடந்த இடத்துக்கு போறதுக்கு முன்னாடியே அந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா லிஃப்ட் கொடுத்தா பார்த்தீங்களா, அந்த லிஃப்ட் கொடுத்த வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணை ரேப் பண்ணிட்டான். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவில் நடந்த மூணாவது இன்சிடென்ட். சரி, இதெல்லாம் கூட விடுங்க. அந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா பார்ட்டிக்கு போயிருக்கும், சரக்கு அடிச்சிருக்கும், கஞ்சா அடிச்சிருக்கும், எனிதிங் எதனா ஒன்று வந்து பண்ணிருக்கோம். அந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பைக்ல லிஃப்ட் கேட்டு கொழுப்பி எடுத்து போய் ஊரை சுத்தி இருக்கு அப்படின்னே வச்சுப்போம். ராஜஸ்தான்ல இருக்கக்கூடிய ஜோத்பூர் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல 3-3 வயசு பொண்ணு, வெறும் 3-3 வயசு பொண்ணு, அந்த பொண்ணுக்கு செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் நடந்திருக்கு. ரோட் சைட்ல பிளாட்பாரத்துல அந்த 3 வயசு குழந்தையும் அவங்க அம்மா வந்து பாத்தீங்கன்னா படுத்திருக்காங்க. அந்த டீ கடையில வேலை செய்யற ஒருத்தன் பேர், அவன் பேர் என்ன பாத்தீங்கன்னா சிந்தி அப்படின்றவன் என்ன பண்றான்னா அந்த 3 வயசு குழந்தைய வந்து பாத்தீங்கன்னா தூக்கத்திலே வந்து தூக்கிட்டு போயிட்டான். தூக்கிட்டு போயிட்டு என்ன பண்றான்னா ஆள் நடமாட்டம் இல்லாம இடத்துல செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் அந்த குழந்தைங்க கொடுத்து அந்த குழந்தைக்கு கால் கை ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா கடிச்சு வச்ச காயம் வந்து இருக்கு. போலீஸ் வந்து அதுதான் வந்து ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. இது உடனே அதர் ஸ்டேட்ல மட்டும் நடக்குதுன்னு கிடையாது, நம்ம தமிழ்நாட்டிலையும் நடக்குது. கோயம்புத்தூர்ல 3 வயசு குழந்தை வந்து பாத்தீங்கன்னா ரோட்ல வந்து விளையாடிட்டு இருக்கு. அந்த 3 வயசு குழந்தைய வந்து பாத்தீங்கன்னா 59 வயசுடைய ஒரு நபர் வந்து பாத்தீங்கன்னா அந்த 3 வயசு குழந்தைய கடத்திட்டு போயிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய ஆட்டோ ரிக்ஷால வந்து பாத்தீங்கன்னா அதாவது செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அந்த குழந்தை வந்து பாத்தீங்கன்னா உடனே வந்து கத்த ஆரம்பிச்சிருக்கு. அங்க பக்கத்துல இருக்கக்கூடிய எல்லாரும் வந்து பாத்தீங்கன்னா ஏதோ சவுண்ட் வருது அப்படின்னு சொல்லி அந்த ஆட்டோ ரிக்ஷால போய் பார்த்தா அந்த குழந்தைக்கு ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா ரத்த ரத்தமா வந்து வந்திருக்கு. ஏன் கிருஷ்ணகிரியில பர்கூர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பிரைவேட் ஸ்கூல்ல NCC camp நடத்துற அப்படின்னு பொய்யா சொல்லி 13 வயசு குழந்தைகளை வந்து பாத்தீங்கன்னா செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் நடந்திருக்கு. அந்த குழந்தைங்க என்ன பண்றாங்கன்னா பிரின்சிபல் கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க, எனக்கு இதெல்லாம் நடக்குது, இந்த சார்லாம் வந்து இப்படி பண்றாரு அப்படின்ட்டு. அந்த பிரின்சிபல் என்ன பண்ணிருக்காங்கன்னா இதெல்லாம் வந்து யார்கிட்டையும் சொல்லக்கூடாது, நீ வந்து சைலண்டா தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். உடனே வந்து பாத்தீங்கன்னா அந்த குழந்தைங்க வீட்டுக்கு வந்தோடனே வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா சைலண்டா இருந்திருக்காங்க, டயர்டா இருந்திருக்காங்க. உடனே வீட்டுல வந்து என்ன நடந்தது அப்படின்னு கேட்டா அப்பதான் அந்த குழந்தைங்க சொல்றாங்க எனக்கு இதெல்லாம் நடந்தது அப்படின்ட்டு. உடனே வந்து பாத்தீங்கன்னா அவங்க அம்மா அப்பாக்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பர்கூர்ல இருக்கக்கூடிய போலீஸ் ஸ்டேஷனை கம்ப்ளைண்ட் பண்ணி அப்புறம் வந்து விசாரிச்சிருக்காங்க. அப்பதான் வந்து பாத்தீங்கன்னா அந்த NCCன்னு சொல்லக்கூடிய ஒரு கேம்பே வந்து பாத்தீங்கன்னா பொய்யா இருந்தது. ஏன் இப்ப மகாராஷ்டிராவில ஒரு ரயில் மறியல் பண்ணிட்டு இருக்காங்க, போராட்டம் வெடிக்குது. அது காரணம் என்ன தெரியுமா? அங்க இருக்கக்கூடிய ஒரு பிரைமரி ஸ்கூல்ல அங்க வேலை செய்யறவங்க என்ன பண்றாங்கன்னா 4 வயசுடைய ஒரு பொண்ணுங்களை வந்து பாத்தீங்கன்னா செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா மகாராஷ்டிராவில் நடந்தது. இது வந்து பாத்தீங்கன்னா கடைசி 2 நாளா நம்ம இந்தியாவில நடந்த ரேப் கேசஸ்க்கான ரிப்போர்ட். இப்ப இந்த வீடியோல எத்தனை சொல்லியிருப்பேன்? ஒரு 6 சொல்லியிருப்பேன், இல்லைன்னா 7 சொல்லியிருப்பேன். ஆனா இந்தியா பத்தி ஒரு ரிப்போர்ட் சொல்லுது, நம்ம இந்தியாவில ஒரு நாளைக்கு 86 ரேப் கேசஸ் கிட்ட நம்ம இந்தியாவில ரிப்போர்ட் ஆகுது அப்படின்னு சொல்றாங்க. சொல்ல போனா ஒரு வருஷத்துக்கு 31,000 ரேப் கேசஸ் போலீஸ் ஸ்டேஷன்ல ரிப்போர்ட் ஆகுது ரேப் கேஸ்ன்னு சொல்லி. ஒண்ணு இல்ல, நான் daily Times of India, Hindu போன்ற நியூஸ் பேப்பர்லாம் படிப்பேன். அதுல 10 ஆர்டிகல் படிச்சா அதுல 3 ஆர்டிகல் வந்து பாத்தீங்கன்னா ரேப் கேசஸ் பத்தி தான் வரும். சரி, இவ்வளவு கேசஸ் டெய்லி பதிவாகுது, அப்ப கோர்ட்ல எத்தனை கேசஸ் இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா 2,40,000 கேசஸ் வந்து பாத்தீங்கன்னா ரேப் கேசஸ் இன்னும் பெண்டிங்ல இருக்கு கோர்ட்ல, இன்னும் தீர்ப்பு வழங்கல, அதுக்கான விசாரணை நடக்கும். இப்ப கூட கொல்கத்தால இருக்கக்கூடிய டாக்டர் வந்து பாத்தீங்கன்னா அந்த கேசஸ் ஏன் விசாரிச்சாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அது வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய பேசுபொருளா மாறிடுச்சு. அங்க மிகப்பெரிய போராட்டம் வந்து பாத்தீங்கன்னா வெடிச்சிட்டு இருக்கு. மம்தா பானர்ஜி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா உருவ பொம்மை எரிக்கிறது, நிறைய சாலை மறியல் பண்றது, இந்தியா ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னா இது வந்து பேசு பொருளா மாறிடுச்சு. தமிழ்நாட்டிலேயே வந்து பாத்தீங்கன்னா டாக்டர்ஸ் போராட்டம் பண்ணாங்க, எல்லா ஸ்டேட்லயும் வந்து பாத்தீங்கன்னா டாக்டர்ஸ் போராட்டம் பண்ணாங்க. அதனாலே வந்து பாத்தீங்கன்னா உச்ச நீதிமன்றம் இது அவசர வழக்கா விசாரிச்சு இதுக்கான வந்து தீர்ப்பை வந்து சொல்லியிருக்காங்க. அது இல்லாம வந்து பாத்தீங்கன்னா நீதிமன்றத்தை நம்ம வந்து தப்பு சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு நாளைக்கு 86 கேஸ் கிட்ட ரிப்போர்ட் ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா கோர்ட்டு வந்து பாத்தீங்கன்னா எத்தனை கேசஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா தீர்ப்பு சொல்ல முடியும். ஸோ வந்து பாத்தீங்கன்னா 2,40,000 கேசஸ் பெண்டிங்ல இருக்கு அப்படின்னா இருக்கதான் செய்யும். சரி, இந்த குழந்தைங்க மேலதான் இந்த மாதிரி ரேப் கேசஸ் வருது, செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் வருது அப்படின்னு பார்த்தோம்னா இப்போ கேரளால இருக்கக்கூடிய பிலிம் இண்டஸ்ட்ரியில அங்கேயும் செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் நடக்குது அப்படின்னு சொல்லி ஒரு நியூஸ் வருது. அங்க கேரளாவில் என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹேமா கமிட்டி அப்படின்னு சொல்லி ஒன்று உருவாக்குறாங்க. அது ஏன் உருவாக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2017 ஒரு உமன் ஆக்டர்ஸ், மலையாள ஆக்டர்ஸ் என்ன பண்றாங்கன்னா எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா செக்ஷுவல் அசல்ட் வந்து நடக்குது அப்படின்னு சொல்லி போலீஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளைண்ட் பண்றாங்க. அப்போ அந்த ரிப்போர்ட்டை தொடர்ந்து என்ன பண்றாங்கன்னா கேரளா கவர்மெண்ட் ஹேமா கமிட்டி அப்படின்னு சொல்லி ஒன்று உருவாக்கி என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி ஒரு ரிப்போர்ட் வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு குழுவை வந்து பார்த்தீங்கன்னா கேரளா கவர்மெண்ட் உருவாக்குறாங்க. அந்த ரிப்போர்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து வெளியே வந்திருக்கு 235 பேஜோட. அந்த ரிப்போர்ட்ல என்ன சொல்றாங்கன்னா மேல் ப்ரொடியூசர்ஸ், ஆக்டர்ஸ், டேரக்டர்ஸ் இவங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உமனுக்கு செக்ஷுவல் அசால்ட் வந்து நடக்குது அப்படின்னு சொல்றாங்க. அது இல்லாமல் மலையாள ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில மிகப்பெரிய மாஃபியா கும்பல் வந்து இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த ரிப்போர்ட் வந்து சொல்றாங்க. சரி, அதுதான் பேச பொருளா மாறிடுச்சு அப்படின்னு பார்த்தா நம்ம தமிழ்நாட்டில் இங்க சனம் செட்டி அப்படின்ற ஒரு ஆக்டர்ஸ் என்ன பண்றாங்கன்னா, இது வந்து பார்த்தீங்கன்னா கேரளா ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில மட்டும் செக்ஷுவல் அசால்ட் நடக்கல, நம்ம தமிழ்நாடு ஃபிலிம் இண்டஸ்ட்ரியிலையும் வந்து பார்த்தீங்கன்னா செக்ஷுவல் அசால்ட் நடக்குது. ஸோ அதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கமிட்டி உருவாக்கி என்னன்னு சொல்லி ரிப்போர்ட்டை வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு புயலை வந்து கிளப்பி விட்டாங்க.
இந்த மாதிரி தமிழ் இண்டஸ்ட்ரியிலயும் நடக்குதா அப்படின்னா கண்டிப்பா நடக்குது, இல்லைன்னு யாராலையும் சொல்ல முடியாது. என்னோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ்லயே நான் சொல்லியிருக்கேன். 2 நாள் முன்னாடி நான் போட்ட வீடியோலயே நான் சொல்லியிருக்கேன். ஆனா என்ன பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் கேட்பாங்களே, அன்னைக்கே சொல்லியிருக்கலாம், அப்பவே சொல்லியிருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன், அங்கேயே அப்பவே சொல்லியிருக்கேன், செருப்பாலேயே அடிப்பேன் நாயே அப்படின்னு நான் சொல்லிட்டு நான் போனை வச்சிருக்கேன்.
இந்த வாரம் ஃபுல்லாவே நியூஸ் ஓபன் பண்ணி படிச்சா வெறும் ரேப் கேசஸ் பத்தி தான் வருது. ஸோ இதுல இருந்து நான் என்ன சொல்ல வரேன்னா, தமிழ் யூடியூபர்ஸ் இதை பத்தி பேசுங்க. இதை பத்தி பேசுங்கன்னா கேரளா ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில எப்படி நடந்தது, தமிழ் ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில எப்படி நடக்குது அப்படின்னு சொல்லி ரிப்போர்ட் வருது. அதை பத்தி நான் சொல்லலை. சின்ன சின்ன பசங்களுக்கு நடக்கக்கூடிய 3 வயசு 4 வயசு குழந்தைகள் நடக்கக்கூடிய ரேப் கேசஸ் பத்தி பேசுங்க உங்க வீடியோல. Parithabangal, Tamil Pokkisham, Madan Gowri, Rajmohan report, VJ Siddhu vlogs, Irfan view, A2D channel, Tamil tech, mister GK, Theneer Idaiveli, இவங்க எல்லாரும் இதை பத்தி பேசுங்க. இது உடனே பேசுங்க அப்படின்னு சொல்றேன்னா வாங்க எல்லாரும் சேர்ந்து போராட்டம் பண்ணலாம், இதுக்கு சொல்யூஷன் கொடுத்தே ஆகணும் அப்படின்னு நான் சொல்ல கிடையாது. அவேர்னஸ் ஆவது கொடுங்க. ஏன்னா சொல்யூஷன் கொடுக்க வேண்டியது நம்ம கிடையாது, கவர்மெண்ட் தான். ஸோ இதை பத்தி உங்க வீடியோல பேசுங்க, அவேர்னஸை கிரியேட் பண்ணுங்க. விஜய் சித்துனால ஒரு நாளைக்கு வீடியோ போட்டா 30 லட்சம் பேர் கிட்ட பாக்குறாங்க. கடைசி ஒரு வாரத்துல மட்டும் 50ல இருந்து 60 லட்சம் பேர் வந்து பாத்தீங்கன்னா அந்த வீடியோஸ் வந்து பாக்குறாங்க. அவர்லாம் வந்து பாத்தீங்கன்னா 25 நிமிஷம் 30 நிமிஷம் வந்து பாத்தீங்கன்னா வீடியோஸ் போடுறாரு. அவர் போறது நியாயம் தான், நான் வேணாம்னு சொல்ல. அந்த 30 நிமிஷம் வீடியோல வெறும் 5 நிமிஷம் இதை பத்தி பேசுங்க. 5 நிமிஷம் கூட வேணாம்னா வெறும் 2 நிமிஷம் இதை பத்தி பேசுங்க. ஏன்னா விஜய் சித்துவனா சேனல்ல எல்லா ஏஜ் கேட்டகரி பசங்களும் இருக்காங்க, பொண்ணுங்களும் இருக்காங்க. மதன் கௌரி அண்ணா ஒரு நாளைக்கு வீடியோ போட்டா 3ல இருந்து 5 லட்சம் பேர் பாக்குறாங்க. A2D Nanda bro ஒரு நாளைக்கு வீடியோ போட்டா 5ல இருந்து 9 லட்சம் பேர் பாக்குறாங்க. ஸோ நீங்களா இதை பத்தி வீடியோ போடுங்க. நான் வந்து குறிப்பிட்டு இந்த யூடியூபர்ஸ் மட்டும் தான் பேசணும் அப்படின்னு நான் சொல்ல கிடையாது. யார் வேணா பேசலாம். என் மண்டைக்கு இப்ப ஞாபகம் வந்தது அது மட்டும் தான் நான் சொல்லியிருக்கேன். ஸோ இதை பத்தி வந்து யார் வேணா வந்து பத்தி பேசலாம். தேநீர் இடைவேளை, நீங்க ஒரு இன்ஃபர்மேஷன் சேனல், இதை பத்தி நீங்க பேசுங்க. ரேப் கேஸ் நடந்தா என்ன தண்டனை கிடைக்கும், போக்சோ ஆக்ட்னா என்ன, இதை பத்திலாம் பேசுங்க. ஏன்னா உங்க சேனல்ல நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா உமன்ஸ் வந்து வேலை செய்யறாங்க. ஸோ வந்து நீங்க வந்து இன்ஃபர்மேஷன் சேனல்ல பேசலாம். உங்களுக்கு எல்லாம் ஒரு சந்தேகம் வரும், என்னடா அவன் எல்லாரையும் பேசுங்க பேசுங்கன்றான், இவன் பேசுறானா அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ நான் பேசுனேன் அப்படின்னா எத்தனை பேர் பார்ப்பீங்க? ஒரு 5000 பேர் பார்ப்பீங்க, 10,000 பேர் மிஞ்சி மிஞ்சி போனா பார்ப்பீங்க, அதுக்கு மேல பார்க்க மாட்டீங்க. ஏன்னா நான் இப்பதான் யூடியூப் சேனலை ஓப்பன் பண்ணியிருக்கேன். என் சேனல்ல போய் பார்த்தீங்கன்னா 7 வீடியோ 8 வீடியோ தான் இது வரைக்கும் நான் போட்டிருக்கேன். ஸோ நான் போட்டேன் அப்படின்னா இப்போதைக்கு ஒரு 5000 பேர் 10,000 பேருக்கு மட்டும் தான் ரீச் ஆகும். ஆனால் இவங்க நான் சொன்னவங்க எல்லாமே போட்டாங்க அப்படின்னா லட்சக்கணக்கான பேர் வந்து பார்த்தீங்கன்னா பார்ப்பாங்க, அவேர்னஸ் கிரியேட் ஆகும். ஏன் நான் சொன்னா இப்போ யூடியூபர்ஸ்ல ஒரே ஒரு பெண் குழந்தையாவது இருக்கும். அப்படியே பெண் குழந்தை இல்லைனாலும் ஒரே ஒரு அக்கா ஒரு தங்கச்சி யாராவது இருப்பாங்கல்ல, அவங்களுக்காவது பேசுங்க, அவேர்னஸை கிரியேட் பண்ணுங்க. ஏன் நான் ஏன் இப்படி முக்கிய முக்கிய பேசுறேன்னா, எங்க வீட்டில் ஒரு 8th class படிக்கிற ஒரு பொண்ணு இருக்கு. ஸோ அவளுக்காவது நான் வந்து இதை பத்தி பேசிதான் ஆகணும். ஸோ இதை பத்தி நம்ம பேசுறதுனால கவர்மெண்ட் புதுசா ரூல்ஸ் போடக்கூட வாய்ப்பு இருக்கு. எப்படி சொல்றேன்னா, இப்போ NCC camp பொய்யா நடத்தி 13 வயசு குழந்தைங்களை செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் நடத்தணும்னு சொன்னல, அந்த கேம்ப் வந்து பாத்தீங்கன்னா இனிமே நடத்தணும் அப்படின்னா ஒன்று கலெக்டர் பர்மிஷன் வாங்கணும், இல்லை கவர்மெண்ட்ல பர்மிஷன் வாங்கணும் அப்படின்னு சொல்லி இப்போ கவர்மெண்ட் புதுசாக ரூல்ஸ் போட்டிருக்காங்க. ஸோ நம்ம பேசுறதுனால ஒரு சின்ன விஷயம் மாறினா கூட அது நமக்கு இல்லை நல்லது. ஸோ தமிழ் யூடியூபர்ஸ் உங்களை ரெக்வஸ்ட் பண்ணி கேட்குறேன், இதை பற்றி உங்கள் சேனலில் பேசுங்க. நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாதி பேருக்கு இந்த விஷயம் நடக்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா தெரியாமல் இருக்கு. நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவேர்னஸை கிரியேட் பண்ண. ஒன்றும் இல்லை, உங்களுக்கு டவுட்டாக இருந்தால் நியூஸ் 18 தமிழ்நாடு அப்படின்னு சொல்லி ஒரு நியூஸ் சேனல் இருக்கு. அதில் மதியம் 1:30 மணிக்கு கிரைம் டைம் அப்படின்னு சொல்லி ஒன்று போடுவாங்க. அதில் போய் பாருங்க. 10 நியூஸ் அவங்க சொன்னாங்க அப்படின்னா அதுல 3 நியூஸ் வந்து பாத்தீங்கன்னா பாலியல் சீண்டல் பண்ணிட்டாங்க, பாலியல் பலாத்காரம் பண்ணிட்டாங்க, சின்ன பசங்களை ரேப் பண்ணிட்டாங்க, இதுதான் வரும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ வந்து பாத்தீங்கன்னா ஷேர் பண்ணுங்க. எத்தனை இன்ஸ்டாகிராம்ல ரீல்ஸ் வந்து ஷேர் பண்றீங்க அந்த மாதிரி இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஃபேமிலிக்கெல்லாம் ஷேர் பண்ணி என்ன இந்தியாவில் நடக்குது, என்னென்னலாம் நடக்குது அப்படின்னு சொல்லி தெரியப்படுத்துங்க. நான் ஏன் இந்த வீடியோவை முக்காவாசி போடுறேன், அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, மகாராஷ்டிராவில் போராட்டம் நடக்குதுன்னு சொன்னல, அதுல ஒரு சின்ன வயசு பொண்ணு, அந்த சின்ன வயசு பொண்ணு கையில பேப்பர்ல ஆம் I next அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. அது பார்த்தீங்கன்னா அடுத்து நான் தானே அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இது இருக்கு. ஸோ இதெல்லாம் பார்த்தா நம்ம நாடு எதை நோக்கி போயிட்டு இருக்குன்னே தெரியல. நான் இப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பனிஷ்மெண்ட்டை காமிக்கிறேன். அது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவில் நடக்கிற இந்த ரேப் கேசஸ்க்கான பனிஷ்மெண்ட்டை கொடுக்கலாமா அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்க.